ஹாய் மக்களே, நம்ம நாட்டினோட முதுகெலும்பு வந்து விவசாயம். நம்ம விவசாயத்தை ஆதரிப்போம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாற்றாங்காலில் நெல் விதைப்பு எப்படி செய்வது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம சித்திரை முதல் நாளஞ்சு நாங்கள் வந்து நெல் வந்து விதைக்கிறதால வந்து சூரிய பகவானையும் நம்ம வந்து வழிபட்டுட்ட பிறகு தான் நம்ம வந்து நாங்கள் நெல் விதைப்பு பண்ணுவோம். இந்த நெல் விதைப்பானது ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து நெல்லை வந்து ஊற வைத்துடணும். ஊற வச்சுட்ட பிறகு தான் நம்ம வந்து நெல் வந்து முளைப்புக்கு வந்து நம்ம வந்து நாற்றாங்காலில் போடணும். நெல்லை வந்து நம்ம ஊற வைக்காமல் போட்டோம்னா நெல்லோட முளைப்புத்தன்மை பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நெல்லை வந்து ஊற வச்சிட்ட பிறகு தான் நம்ம வந்து நாற்றாங்காலில் போடணும். ஃபஸ்ட்டு எப்பயுமே கொஞ்சம் நெல் எடுத்து பிள்ளையாராண்ட வச்சு வைத்த பிறகு தான் நம்ம வந்து நெல்லை வந்து கழனியில் வந்து தூவ ஆரம்பிப்போம். இப்போது அந்த கழனியில் நம்ம தூவ நெல்லை வந்து சீரான பதத்தில் நம்ம வந்து தூவணும். ஏன்னா அதிகமாக தூவிட்டாலோ இல்லை கம்மியாக தூவிட்டாலோ விதையோட முளைப்பு பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். நம்ம நாற்று பறித்து வந்து நம்ம வந்து கழனியில் நடவு செஞ்சு அறுவடை பண்ணுவோம். ஒரு சிலவங்க வந்து டைரெக்டாகவே கழனியில் வந்து நெல்லை வந்து தூவி அறுவடை செய்வாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இயந்திரங்கள் மூலமாக வந்து நெல் விதையை வந்து பயிரிடுவாங்க. பயிரிட்டு அறுவடை செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த நாற்றை வந்து எத்தனை நாளுக்குள்ளே பறிக்கணும், எத்தனை நாளில் பறித்த நாற்றை எத்தனை நாளில் நடவு செய்யணும்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் இந்த நாற்றை பறிக்கிறது, நாற்று நடுறதை பற்றி நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்லித்தரேன். இதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.